வணக்கம் மாணவர்களே. இன்று 6ஆம் வகுப்புல தமிழ் பாடத்துல கணியனின் நண்பன் அப்படின்ற பகுதியை பார்க்க போகிறோம். கணியனின் நண்பன் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்களே பாருங்க, இங்க கொடுத்திருக்க இந்த படங்கள் எதற்கு தொடர்புடையது அப்படின்னு உங்களுக்கே ஓரளவுக்கு யூகம் இருக்கும், ஒரு சின்ன கெஸ். இதுக்கு முன்னே இருந்த இரண்டு பாடங்களுமே நம்ம அறிவியலால் ஆள்வோம் அப்படின்னு படிச்சிருப்போம். அப்புறம் அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு படிச்சிருப்போம். அப்புறம் வந்து அறிவியலால் ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா ஏவுகணைகள், அப்புறம் வந்து என்ன சொல்றது, ஒரு சில கண்டுபிடிப்புகள், இந்த ஆய்வுகள், இதை பற்றி எல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? அப்ப இது எல்லாமே அறிவியலினுடைய வளர்ச்சி. அறிவியலினுடைய வளர்ச்சி மனிதனுக்கு எப்படி பெருமையா இருக்கு, அது மட்டும் இல்லாம எப்படி உதவியா இருக்கு அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய இந்த இயந்திரங்களை பார்த்தாலே தெரியும். ஆம் மாணவர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு இயந்திர மனிதன், அதாவது தானியங்கிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ரோபோட் அப்படின்னு சொல்வீங்க இல்லையா? நீங்க அந்த ரஜினியினுடைய அந்த படம் கூட பார்த்துருப்பீங்க இல்ல, எந்திரன், அப்புறம் 2.0, அதுலலாம் அந்த எந்திர மனிதனானது எப்படியெல்லாம் மனிதர்களுக்கு உபயோகமாகவும் இருக்கு, அதே சமயத்துல உபயோகமற்றதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா உபயோகமான விஷயங்களை மட்டுமே தான் நம்ம எடுத்துக்கணும். எப்பவுமே நல்ல விஷயங்களை தான் நம்ம என்ன பண்ணணும், நமக்கு தேவையா எடுத்துக்கணும். கெட்ட விஷயங்களை நமக்கு தேவையே கிடையாதுன்னு அது கிட்டவே போகக்கூடாது. பார்க்கலாம். இப்ப கணியனுக்கு யார் நண்பனா அமைஞ்சிருக்கான் அப்படின்னா ஒரு எந்திர மனிதன் தான் கணியனின் நண்பன். பாடத்துக்குள் போகலாம். நுழையும் முன் எல்லா எந்திரமயமாகி வருகிற காலம் இது. மனிதர்கள் தாங்கள் செய்யும் செயல்களை எந்திரங்களை கொண்டு செய்யும் வகையில் பலவற்றை உருவாக்கி வருகிறார்கள். மனிதர்கள் செய்ய முடியாத பணிகளையும் எந்திரங்கள் செய்கின்றன. வீடு, அலுவலகம், தொழிற்சாலை, மருத்துவமனை என்று பல இடங்களிலும் எந்திரங்கள் பணியாற்றுகின்றன. கணக்கு போடும் எந்திரம், அதாவது கால்குலேட்டர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரியான மிஷின்ஸ், கற்றுத்தரும் எந்திரம், வேலை செய்யும் எந்திரம், விளையாடும் எந்திரம் என்று எங்கெங்கும் எந்திரங்கள். எந்திர உலகில் நுழைவோம், எல்லாவற்றையும் கற்போம். இப்ப நம்ம என்ன பண்றோம், மொபைலே எடுத்துக்கிட்டா கூட அந்த கைபேசியில ஃப்ரீ ஃபயர் கேமுன்றோம், அப்படின்னா லூடோ விளையாடுறோம். நம்ம வீட்லேருந்து 2 பேர் விளையாடுறோம் இல்லையா? அப்புறம் உங்க சித்தி வீடு எங்கேயோ இருக்கும் மேடவாக்கத்துல, அங்கேருந்து 2 பேர் விளையாடுறாங்க. எப்படி? கணினியினுடைய உதவியால இல்லையா? அந்த மாதிரி கணினியின் பயன்பாட்டினால இயங்கக்கூடிய அந்த எந்திர மனிதன், அதாவது ரோபோவை பத்தி தான் இந்த பாடத்தை பார்க்க போகிறோம்.
கணியன் பள்ளி முடிந்து திரும்பினான். அழைப்பு மணியை அழுத்தினான். யார் அங்கே? வீட்டிற்குள் புதிய குரல். அதை கேட்டு திகைத்தான் கணியன். யாருடைய குரல் இது? அம்மாவின் குரல் போல் இல்லையே சிந்தித்தான். அப்போது கதவு திறந்தது. உள்ளே நின்றிருந்த உருவத்தை பார்த்ததும் அவனுக்குள் வியப்பு இல்லையா? கணியன் அப்படின்றவன் இவன் தான், இந்த பையன் தான். இந்த பையனுடைய வீட்டுக்கு போகும்பொழுது ஒரு புதிய உருவத்துல ஒரு மனிதன் அந்த கதவை திறக்கிறத பார்த்தோன்னா அவனுக்கு ஒரு வியப்பு, ஆச்சரியம் ஏற்படுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றது ஒரு கற்பனை கதையா நமக்கு கொடுத்திருக்காங்க. கணியன் வணக்கம், உள்ளே வா என்றது அவ்வுருவம். கணியன் சற்று பயத்துடன் தயங்கி நின்றான். அப்போது அங்கு வந்த அவனுடைய அம்மா, கனியா, ஏன் அங்கேயே நிற்கிறாய்? பயப்படாதே, உள்ளே வா என்றார். உள்ளே வந்த கணியன், அம்மா யார் இது என கேட்டான். இதுதான் எந்திர மனிதன் அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. தொழில்நுட்ப கருத்தரங்கிற்கு அப்பா போயிருந்தார் இல்லையா? அங்கிருந்து வாங்கி வந்துள்ளார். இனி இதுவும் நம் வீட்டின் உறுப்பினர்தான் என்றார் கணியனின் அம்மா. அப்பா வந்து கருத்தரங்கிற்கு போயிருந்து அங்கிருந்து என்ன பண்ணாங்க, இந்த இயந்திரத்தை வாங்கிட்டு வந்ததா சொல்றாங்க. இது என்னோடு பேசியதே என கேட்டான் கணியன். ஆம், இது பேசும், பாடும், வீட்டு வேலைகள் செய்யும், படிப்பதில் உனக்கு உதவி செய்யும், என்னுடைய அலுவலக வேலைகளை முடிக்க உதவும், அப்பாவுடைய கணக்கு வழக்குகளையும் முடித்து தரும் என்றார் அம்மா. அதற்கு உடனே கணியன் கேட்கிறான், அப்படியா, இதனுடன் நான் பேசி பார்க்கட்டுமா என ஆவலோடு கேட்டான். அதுக்கு அம்மா சொல்றாங்க, பேசு, பயப்படாமல் பேசு என்றார் அம்மா. அடுத்தபடியா கணியன் பாருங்க. இங்கே வா என்றான் கணியன் அந்த எந்திர மனிதனை பார்த்து. எந்திர மனிதன் நகர்ந்து கணியன் அருகில் வந்து நின்றது. கணியன் பேச தொடங்குகிறான். யார் நீ என கேட்டான் கணியன். நான் ஓர் எந்திர மனிதன், என்னை ரோபோ என்றும் அழைப்பார்கள் அப்படின்னு அந்த எந்திர மனிதன் பதில் சொல்லுது. நீ எல்லா வேலைகளையும் செய்வாய் என்று அம்மா கூறினார், எப்படி உன்னால் அது முடிகிறது அப்படின்னு கணியன் கேட்கிறான். அதற்கு நான் உருவான வரலாற்றை நீ முதலில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிய ரோபோ தொடர்ந்து பேசியது. என்னுடைய கதையை நீ முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் என்னை பத்தின விவரங்கள் உனக்கு தெளிவா புரியும் அப்படின்னு அந்த எந்திர மனிதன் விளக்க ஆரம்பிக்குது கணியனிடம்.
நான் உருவாவதற்கு முன்பே என்னை பற்றிய கற்பனை மனிதர்களிடம் இருந்தது. என்னை இப்படிதான் அமைக்கணும் அப்படின்னு என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு பொம்மை மாதிரியோ ஒரு கையோ காலோ மாதிரியோ இந்த மாதிரியான வடிவங்கள்ல தான் ஆரம்ப காலத்துல இந்த எந்திர மனிதன் ரோபோக்கள்லாம் இருந்தது. காரல் கபெக் என்பவர் செக் நாட்டை சேர்ந்த நாடக ஆசிரியர். இவர் 1920ஆம் ஆண்டு நாடகம் ஒன்றை எழுதினார். அதில் ரோபோ, ரோபாட் என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தினார். ரோபோ என்ற சொல்லுக்கு அடிமை என்ற பொருளும் உண்டு அப்படின்னு தன்னை பத்தி விளக்க ஆரம்பிக்குது. ஒரு தொழிற்சாலையில் ரோபோக்கள் வேலை செய்வதாக அந்த நாடகத்தில் காட்சிகளை அமைத்திருந்தார். இவ்வாறு ரோபோ என்னும் சொல் வழக்கத்திற்கு வந்தது. என்ன ஒரு எந்திரமா படைத்தாலும் எனக்கு ரோபோ அப்படின்னு பேர் வச்சது காரல் கபெக் அப்படின்றவர் தான் அப்படின்னு சொல்லுது. மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக செய்ய முதலில் எந்திரங்களை கண்டுபிடித்தனர். அவற்றை இயக்குவதற்கு மனித ஆற்றல் தேவைப்பட்டது. இக்குறையை போக்க மனிதன் கண்டுபிடித்தவையே தானியங்கிகள். தானியங்கி என்றால் என்ன தெரியுமா? நுட்பமான, கடினமான, ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்து முடிக்கும் எந்திரமே தானியங்கி ஆகும். தானியங்கி அப்படின்னா ஆட்டோமேட்டட், தானாவே. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏடிஎம்லாம் நீங்கள் போறீங்க இல்லையா, உங்களோட கார்டு மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் ஸ்வைப் பண்ணுறீங்க இல்லையா, அதில் தேய்க்கப்பட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த சிப் ஆனது என்ன பண்ணுது, உங்களுடைய கண்ட்ரோல் எல்லாமே எடுத்து அதிலிருந்து உங்களுடைய அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பணங்களை உனக்கு தருது. எல்லாமே அதுவாக தான் செய்யுது இல்லையா. ஒவ்வொரு தானியங்கிகளும் ஒரு கணினி இணைந்து இருக்கும். தானியங்கியின் செயல்களை அந்த கணினி கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வகை தானியங்கிகள் இன்று பல தொழில் நிறுவனங்களில் பயன்பட்டு வருகின்றன. இவை பயன்படும் இடத்திற்கு ஏற்ற வகையில் எந்திர கைகள், நகரும் கால்கள், சூழ்நிலை உணர்வதற்கான நுண்ணுணர்வு கருவிகள், அதாவது சென்சார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. இப்போ நீங்க வந்து சூப்பர் மார்க்கெட்லாம் போவீங்க இல்லையா, உங்களுடைய பொருள்ல இருக்கக்கூடிய அந்த பார் கோடு, அதாவது அந்த கோடு கோடா ஒன்று இருக்கும் இல்லையா, பார் கோடுன்னு சொல்லுவாங்க. அந்த பார் கோடை அவங்க கையில இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்மிஷன் என்ன பண்ணும், ஸ்கேன் பண்ணிக்கும் இல்லையா. அந்த ஸ்கேன் பண்ணோம்னா அதனுடைய விலை, அந்த பொருளினுடைய அந்த என்ன சொல்றது கோடு எல்லாமே அதை ஸ்கேன் பண்ணி விலையை என்ன பண்ணும், சிஸ்டம்ல ஆட்டோமேட்டிக்காவே என்டர் பண்ணும். அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் சென்சார் அப்படின்னு சொல்றாங்க. நுண்ணுணர்வு, அதாவது அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதுவே உணர்ந்துக்கும். நுண்மையா ரொம்ப சின்ன விஷயங்களை கூட அது என்ன பண்ணுமா, கேப்சர் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆகியவற்றுடன் உருவாக்கப்படுகின்றன என்று கூறி நிறுத்தியது. நான் அவற்றை பார்க்க வேண்டுமே அப்படின்னு கணியன் கேட்கிறான். வா, உனக்கு காட்டுகிறேன் என்று கூறிய எந்திர மனிதன் கணினியை இயக்க தொடங்கியது. கணினி திரையில் காட்சிகள் தோன்றின. கணினி திரையில என்ன பண்ணுது, எப்படியெல்லாம் இயங்குது அப்படின்ற அந்த ஒளிபரப்பு செய்து, அதுக்கு முன்னதா இங்க தெரிந்து கொள்வோம் அப்படின்றத பார்க்கலாம். மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானியங்கி ஆகும். இவை தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் என்று பிரிட்டானிகா கலை களஞ்சியம் தானியங்களுக்கு விளக்கம் தருகிறது. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மனிதனா உருவம் இருந்தால் மட்டும்தான் அது செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம அந்த முதல் அந்த ஸ்க்ரீனில் பார்த்தா கூட தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த திரையில ஆரம்ப காலத்துல கணினி, அதாவது ரோபோக்கள்லாம் வந்து இப்படிதான் இருக்கும், வெறும் கை காலு ஏதோ நீட்டிக்கிட்டு அப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு காட்சி கொடுத்திருந்தேன். அதை மாதிரி ஆரம்ப காலத்துல கணினிகள்லாம் இருந்தது. நாளடைவில் என்ன பண்ணாங்க, இதை மனிதன் போலவோ ஒரு விலங்கு போலவோ உருவாக்கலாம் அப்படின்னு உருவம் பெற்றது தான் இந்த மனித வடிவில் இருக்கக்கூடிய அந்த இயந்திர மனிதன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த பகுதியில மீதி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.